எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து கேழ்வரகும் அது கூடவே தினையும் சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபீஸ் தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு கப் அளவுக்கு நான் வந்து பட்டை தீட்டாத தினை அரிசி எடுத்துருக்கிறேங்க. எங்களுக்கு இங்கே கெனடாவில் இந்த அரிசி என்றைக்காவது தான் கிடைக்கும். கிடைக்கும் போது நான் வாங்கி வச்சுப்பேன். ஸோ இது வந்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நான் வந்து அரைக்கப் அளவுக்கு உளுந்தும் சேர்க்க போகிறேங்க. கருப்பு உளுந்து சேர்த்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் கருப்பு உளுந்து காலி, அதனால நான் நார்மல் உளுந்து தோல் எடுத்த உளுந்து சேர்த்துருக்குறேங்க. அரை கப் சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துடலாம். இப்போ ஓவர் நைட் நல்லா ஊற வச்சாச்சுங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஊறி போய் இருக்கும். இப்போது இது ஊற வச்ச தண்ணியை வந்து நம்ம தனியாக வடிச்சிடலாம். வடிச்சிட்டு நான் வந்து கொஞ்சம் அளவு தான் எடுத்துருக்கிறதுனால மிக்சிலேயே அரைச்சி காமிச்சிருக்கிறேங்க. இதையே நீங்கள் வந்து இப்போ உங்கள் வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேருக்கு அரைக்கிறீங்கன்னா டபுளாவோ ட்ரிபிளாவோ நீங்கள் வந்து போட்டு கிரைண்டரில் ஓட விட்டு எடுத்தாலும் ரொம்ப நல்லா வருங்க. ஸோ இப்போ இதை வந்து தண்ணி வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு சுத்தமாக தண்ணி சேர்க்காம அரைச்சிடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி கொண்டுடலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைஞ்சி வந்துருச்சுங்க. கேழ்வரகு நம்ம வந்து ஊற வச்சு அரைச்சோன்னா என்ன தான் நம்ம மிக்சியில் அரைச்சாலும் அங்கங்கே ஒரு டாட் மாதிரி அந்த தோல் வந்து இருக்கும். ஸோ அது பரவாயில்லை, நம்ம வந்து தோசை செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும். அது வந்து எக்ஸ்ட்ரா ஃபைபர் தான். ஸோ குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம் நம்ம. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் மாற்றிட்டு மிக்சி ஜார் வாஷ் பண்ணி கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு கையில் இந்த மாவை நல்லா கரைச்சி எடுத்து வச்சிடலாங்க. இந்த மாவை நார்மல் இட்லி தோசை மாவு மாதிரி நம்ம புளிக்க வச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ நல்லா கரைச்சி எடுத்து வச்சிடலாம். நான் வந்து ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் அப்படியே விட்டுட்டேன். நான் காலையில் அரைச்சி எடுத்து வச்ச மாவு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஈவினிங் போல் இந்த மாதிரி நல்லா மாவு பொங்கி வந்திருந்ததுங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுறலாம். நம்ம கேழ்வரகு சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால மேலே வந்து கொஞ்சம் டார்க் கலரில் அந்த கேழ்வரகுனால ஒரு லேயர் ஃபார்ம் ஆகிருக்கும். அது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இந்த மாவில் செய்கிற தோசை, குழிப்பணியாரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நம்ம வேறு வேறு காம்போவில் மில்லட்ஸை ஆட் பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து நமக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்ம அடிக்கடி செஞ்சு செஞ்சுட்டே தான் இருப்போம். ஸோ இப்போ மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. இதுக்கு நான் ஒரு ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு தோல் உரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. இது இருக்கட்டும். குயிக்காக ஒரு மசாலா தான் செய்ய போகிறோம். அது செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, பெரிய வெங்காயம், இது எல்லாம் நல்லா வதக்கிடலாங்க. வதக்கிட்டு இது கூட நான் வந்து காரத்துக்கு கொஞ்சமாக ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் ரொம்ப டீட்டெயிலாலாம் சொல்லலை, பொட்டேட்டோ மசாலா யூஸ்வலாக நம்ம வீட்டில் எல்லாருமே செய்கிறது தான். ஸோ இதுக்கு தேவையான உப்பு, பெருங்காய பொடி சேர்த்துட்டு இது எல்லாம் நல்லா வெந்து வந்ததும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை கையில் அப்படியே மசிச்சு இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாங்க. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு காரம் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால கடைசியாக நான் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூளும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ மசாலா உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுத்தது என்னென்ன பண்ண போகிறோன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதில் கொஞ்சமாக ஃப்ரெஷ் கருவேப்பிலையும் கிள்ளி சேர்த்துடலாம். அடுத்ததாக வேர்க்கடலை உடைச்ச கடலை சேர்த்து கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து இஞ்சி பச்சை மிளகாலாம் சேர்த்து சட்னியும் தாளித்து ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த சட்னி தான் இன்றைக்கி சைட் டிஷ். ஸோ அதையும் தனியாக வச்சிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு மசாலாவை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இது ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ எனக்கு தோசைக்கல் வந்து நல்லா சூடாக ரெடியாக இருக்குது. இதில் இந்த மசாலா சேர்த்து ஸ்டஃப்டு தோசை வந்து எப்படி பண்ணலாங்கிறது ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் தோசை மாவை விட கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு திக்கான கல் தோசை மாதிரி ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு மேலே வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்கு மசாலா வந்து அப்படியே சேர்த்துட்டு, ஹரிதாக்கு கொஞ்சம் இது நிறையா பிடிக்குங்கிறதுனால கொஞ்சம் நிறையா நான் ஸ்டஃப் பண்ணியிருக்கிறேங்க. உருளைக்கிழங்கு மசாலா வந்து குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி தோசை கரண்டியில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம இன்னும் ஒரு கரண்டி மாவு எடுத்து அப்படியே சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சோன்னா இது எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வெந்து வந்துருங்க. பசங்க கட் பண்ணி கொடுத்து அவங்க சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா சாண்ட்விச் மாதிரி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சுற்றி கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துட்டோன்னா தோசை வந்து ரெடி ஆகிடுங்க. இப்போ நான் இதை வந்து திக்காக இருக்கிறதுனால ஒரு கத்தியில் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஸ்டிஃபாக இருக்கும் இந்த தோசை. அது மட்டும் இல்லை, உள்ளக்க நம்ம வச்சுருக்கிற மசாலா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இந்த தோசையோட அப்படியே குழந்தைங்க கடித்து சாப்பிடும்போது தோசை சாப்பிட்ற ஃபீலே இருக்காது, ஒரு சாண்ட்விச் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவாங்க. தேங்காய் சட்னியோட குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா எப்பவும் சாப்பிட்றத விட ஒரு தோசை கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. நம்ம மில்லட்ஸ் எல்லாம் சேர்த்து கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஏதாவது ஆட் பண்ணி கொடுத்தோன்னா எதுவுமே சொல்லாமல் சாப்பிட்ருவாங்க. நான் என் பொண்ணுக்கு அப்படி தான் பழக்கினேன். இப்போ அடுத்ததாக குழிப்பணியார கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அந்த குழியில் வந்து அரை இது வர அளவுக்கு மாவு சேர்த்துட்டு நம்ம உருட்டி எடுத்து வச்சுருக்கிற மசாலாவையும் ஃபுல்லாக சேர்த்துட்டு மேலே வந்து இது கவர் ஆகிற அளவுக்கு கொஞ்சமாக அப்படியே மாவு சேர்த்துட்டே வந்தோன்னா ஸ்டஃப்டு குழிப்பணியாரமும் ரெடி ஆகிடுங்க.
இது எல்லாமே ஒரு ஐடியா தான். பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும், நான் எப்படி என் பொண்ணுக்கு கொடுப்பேங்கிறது தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. மூடி போட்டு வேக வச்சதுனால கொஞ்சம் டக்குன்னே உங்களுக்கு வெந்துருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டு அந்த பக்கமும் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். வெளியில் ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ளக்க ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கிற குழிப்பணியாரம் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து இந்த தேங்காய் சட்னியில் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக நான் வந்து நார்மலாக இந்த மசாலா தோசையெல்லாம் வாங்குவோம்ல கடையில், அதில் பார்த்தீங்கன்னா இந்த மைசூர் மசாலா தோசையெல்லாம் கிடைக்கும். நல்லா காரசாரமாக ஒரு சட்னி எல்லாம் தடவி அதுக்கப்புறம் பொட்டேட்டோ ஸ்டஃபிங்லாம் வச்சு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு தோசை தான் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ இப்போ நல்லா திக்கான தோசை மாதிரி மாவை வந்து இந்த மாதிரி இழுத்துட்டு நான் வீட்டில் தக்காளி தொக்கு பண்ணி வச்சுருக்கிறேன். இதிலிருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொட்டேட்டோ மசாலாவும் சேர்த்துட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம இதுக்குன்னு பண்ணணும்னு இல்லை, வீட்டில் தக்காளி தொக்கு இல்லை காரசாரமான சட்னி இருந்தால் கூட நம்ம வச்சு பண்ணலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். என் பொண்ணுக்கு வந்து இந்த இட்லி பொடி ரொம்ப பிடிக்குங்கிறதுனால இந்த பொட்டேட்டோ மசாலா சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக நான் வந்து வீட்டில் அரைச்ச இட்லி மிளகா பொடியும் சேர்த்து தூவிட்டு அப்படியே சாண்ட்விச் மாதிரி பாதியாக மடிச்சிட்டேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி கூட குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். நான் ரெடி பண்ண மாவு வச்சு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி டேஸ்ட்டில் பண்ணி கொடுத்தா பிடிக்குமோ அந்த மாதிரி தான் நான் ட்ரை பண்ணியிருக்கிறேங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு செஞ்ச அந்த ஸ்டஃப்டு தோசையாக இருக்கட்டும், குழிப்பணியாரத்தில் ஸ்டஃப் பண்ணதாக இருக்கட்டும், இந்த சாண்ட்விச் மாதிரி இருக்கிற தோசை இதெல்லாம் நீங்கள் லன்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விட்டாலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம பசங்களுக்கு வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துட வேண்டியது தான். அடுத்ததாக மெல்லிசை தோசையிலையும் இந்த மசாலா ஸ்டஃப் பண்ணி அப்படியே மடக்கிட்டோம்னா நம்ம கடையில் வாங்குற தோசையோட இது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. நம்ம சேனலில் நான் வந்து ஒன்லி மில்லட் ரெசிபீஸ் தான் நான் வந்து வாரத்துக்கு ஒரு வீடியோவோ இல்லை ரெண்டு வீடியோவோ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேங்க.